Dhanusu ராசியை பொறுத்தவரை யோகமான நேரம். அர்த்தாஷ்டம சனி இருக்கு, வக்கர நிவர்த்தி ஆக போகிறாரு. 8ல் குரு இருக்காரு, அவர் வக்கர நிவர்த்தி ஆகி இப்போ 7ஆம் இடத்துக்கு போவார். மிக முக்கியமாக திருமண வாழ்க்கை முடிவெடுப்பதில் கவனம் தேவை. சூரியன் 12க்கு வரார். தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு 30 நாட்களில், கார்த்திகை மாதம் முடியும் வரை 30 நாட்கள் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். முதல் குழந்தையின் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் மனைவி கணவர் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது குழந்தையின் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கப் போகிறது. அந்த சுபகாரியத்துக்காக கடன் வாங்க வைக்கும். அந்த கடன் நீங்கள் ஒரு கால்குலேஷனாக பார்த்து வாங்கணும். ஏன்னா பெரிய அளவில் கடன் வாங்க வச்சிரும். வாங்க வச்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிற கேது வந்து எல்லா வித பாக்கியத்தையும் அடையிறதுக்கு ஒரு விராக்தியை கொடுக்கும். ஏன்னா கேதுவே வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். பெரிய பாக்கியங்களை கொடுக்கும்போது விராக்தி ஏற்படுறதுக்கு நிவர்த்தி ஆகிறதுக்கு தொடர்ந்து மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். 6, 11 கூறியவராக இருந்தாலும் 6ஆம் இடம் எதிரிகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் பலவீனப்படுத்தும். மிக முக்கியமாக கடன் சம்பந்தமான விஷயத்திலிருந்து விடுபட வைக்கும். குரு பகவானை வழிபாடு செய்யுங்கள். தொடர்ந்து மஞ்சள் கலரை பயன்படுத்துங்கள். 3, 12, 21, 30 இந்த தேதிகளில் வரக்கூடிய நாட்களில் நல்ல விஷயங்களுக்கு முயற்சி பண்ணுங்கள், வெற்றியை கொடுக்கும். இந்த மாதத்தில் சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சூரியன் வந்து புதனுடைய நட்சத்திரத்துக்கு குரு நட்சத்திரத்துக்கு பயணிக்கிறார். கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாகனம் சொத்து சம்பந்தமான வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். ஆனால் அது கடனில் வாங்குற மாதிரி இருந்தால் முடிஞ்ச வரையும் தவிர்த்து கொள்ளுங்கள். பெரிய கடனாக இருந்தால் வேண்டாம், சிறிய கடனுக்கு வாங்கலாம். பெரிய கடனில் வாங்கினா பெரிய அளவில் சிக்கல்களை ஏற்படுத்திவிடும். ராகுவோடைய நிலையும் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய ஒரு முயற்சி எடுப்பீர்கள், அந்த முயற்சியால் உங்களுக்கு பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். மிகப்பெரிய யோகத்தை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். புதனுடைய தன்மையும் உங்களுக்கு வக்கரமாகும் போது நல்ல பலனை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் Dhanusu ராசிக்காரங்களுடைய மனைவியோ உங்களுடைய கணவரோ உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் பாதிக்கும். ஏன்னா புதன் வந்து வக்கரமாகும் போது கொஞ்சம் நரம்பு சம்பந்தமான விஷயங்கள் பாதிக்கும், தோல் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் பாதிக்கும். சர்க்கரை நோய் இருக்குன்னா அது பாதிக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். வீடு கொடுத்த சுக்கிரனும் வலிமை பெற்றிருக்கிறாரு. ரொம்ப முக்கியமாக மூத்த சகோதரர் சகோதர உறவுகளிடையே கவனமாக கையாள வேண்டும். அவர்களிடம் நீங்கள் முடிஞ்சு போன விஷயங்களை திரும்ப பேச வைக்கும். அதனால் சில வலிகளை ஏற்படுத்தும். எதிர்மறையான விஷயங்களும் உங்களை நோக்கி வர வைக்கும். மிக முக்கியமாக 4ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி, ஏற்கனவே வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்களை விபத்துலாம் கடந்து வந்துட்டீங்க. திரும்பியும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கால் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். தொடர்ந்து நீங்கள் சிவன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். திங்கட்கிழமை நல்ல பலனை ஏற்படுத்தும். குரு பகவானை வழிபாடு செய்யுங்கள், நல்ல பலன்களை நீங்கள் பார்க்கலாம்.